இந்து சார்பில தமிழ்நாடு முழுவதும் இந்த அரசாங்கம் இந்து கோயிலை மாத்திரம் சீலளிக்கின்றது இந்த அரசாங்கம் அறநிலைத்துறையும் இந்து கோயிலை விட்டு வெளியேற வேண்டும் இதற்கு தனிய வாரி அமைக்கணும் அப்படி ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் நடக்கின்றதாக நாம் ஏற்கனவே அனுமதி கேட்டு இருந்திருந்தோம் திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வீட்டில் கதவு தட்டி அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க நெருக்கடி நிலை எமர்ஜென்சி விட இது மோசமா இந்த ஆட்சி இருக்கின்றது இந்த ஆட்சி இது மாதிரி தொடர்ந்து நடந்து கொண்டிருந்ததுன்னா வருகின்ற தேர்தலை காணாம போயிடும் இந்த ஆட்சி இந்துக்களுக்கு மாந்திர விரோதமா நடந்து கொண்டிருக்கின்றது பல்வேறு கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன கோயில் மாத்திரம் பிடிக்கிறாங்க பல்வேறு கோயில் சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் இந்த அரசாங்கம் இது மக்களுக்கு தெரியக்கூடாது என்று இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது வருகின்ற தேர்தலில் இந்த அரசாங்கத்துக்கு பாடம் கற்பிக்கப்படும் ஜனநாயக எதோ நடத்துறாங்க நடத்துறா தீகா நடத்துறா கம்யூனிஸ்ட் நடத்துறா அவங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்காங்க இந்துக்களுக்கு மாத்திரம் அது இந்து விரோதம் நடக்கின்றது அரசாங்கம் இதை இந்து மணி வன்மையாக கண்டிக்கின்றது வருகின்ற காலத்தில் இந்து மணி இந்த அரசாங்கத்துக்கு பாடம் கட்டும் இப்போ இந்த வந்து அனுமதி இல்லாமல் கைது செய்யல அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது கைது செய்வாங்க என்று நினைக்கின்றேன்